இவ்வளவு நேரம் நீங்க என்ன பேசுனீங்க அத்தை? அப்ப இவ்வளவு நேரம் உனக்கு பேசுனதே புரியல அப்படிதானே? சரி, எல்லாம் நன்மைக்குதான். ஐஸ்காரனாச்சி
பால் ஐஸ், கப் ஐஸ், பால் ஐஸ், கப் ஐஸ்.
சோதிக்காதீங்க அண்ணாச்சி, சோதிக்காதீங்க. பத்தி பின்னாடி தொண்டை களி கத்திட்டு கிடக்க. அப்புறம் யாருக்கு வியாபாரம் பாக்கிய அண்ணாச்சியா?
வாங்கம்மா, வாங்க வாங்க. பால் ஐஸ், கப் ஐஸ், சேமியா ஐஸ்.
ரெண்டு சேம் ஐஸ் கொடுங்க. துட்ட அந்த பெரிய வீட்டுல வாங்கி கொடுங்கண்ணே.
உங்ககிட்டலாம் போட்டு துட்டு வாங்க முடியுமாம்மா? எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கிடுங்கம்மா. துட்டு தானே, மெதுவா வாங்கிக்கலாம். அண்ணன் கல்யாணம் மாட்டு பிள்ளைக்கு இல்லைன்னா இருமா.
என்ன டேஸ்ட் ஐயா! எப்பா இதெல்லாம் எப்படிதான் தயாரிக்காவளோ தெரியல. அவ்வளவு டேஸ்டாவா இருக்குது. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? தாங்கி மறுபடி என்ன விளக்கம் கொடுக்க வைக்காத, கடுப்பாயிருவேன் கேட்டியா? நான் ஐஸ்கிரீமை நல்லா சப்பி சாப்பிடணும், சத்தம் கட்டாம இரு. ஐயா அப்பா, என்ன டேஸ்ட் ஐயா! எப்படிதான் இதெல்லாம் தயாரிக்காவளோ தெரியல. ஏழு கழுத வயசானாலும் சரி, இதை சூப்பி திங்கும் போது இருக்கிற டேஸ்டே தனிதான் ஐயா. இதுக்கு ஈடு இதா ஐயா. இந்த ஐஸுக்கு இணைய இந்த ஒரு ஐஸ்கிரீம் கண்டுபிடிக்கலன்னா பாத்துக்கய்யா. இந்த ஐஸ்கிரீம் கடையில போய் வித விதமா கப்ல கப்ல எல்லாம் வாங்கி வாங்கி திங்கல, அது இதுக்கு ஈடாகுமா? வெறும் அஞ்சு ரூபா தான். என்ன டேஸ்டா இருக்கு பாத்தியா? அன்னைக்கு மாமா ஐஸ்கிரீம் எனக்கு ரொம்ப பிடிக்குன்னு ஐஸ்கிரீம் கடைக்கு கூட்டு போனாவ. நூத்தம்பது ரூபா அனுப்பிட்டாவ. சரின்னு வாங்கி தந்தாவ. தின்னு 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 தின்னுகிட்டே தான் இருந்தேனே தவிர வயிறுன்னா நிறைஞ்ச பாடு இல்ல. ஏதோ சப்புன்னு தான் இருந்தது. சரி போயிட்டோமே, மாமா வாங்கி தந்துட்டாவிட திம்போமேன்னு தின்னுட்டு வந்துட்டேன். ஆனா இந்த ஐஸ் இல்ல, அப்படி இல்ல. இப்ப இது தின்னு முடிச்சோன்னே இன்னொரு ஐஸ் வாங்கி திங்க மாட்டோமான்னு நம்ம அடி மனசு அப்படியே புறாண்டும் பாத்துக்க. எனக்கு ஒரு டெஸ்ட் தெரியலையே. அத சொன்னே, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? ஒண்ணு இல்ல, நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போது இந்த ஐஸ் வெறும் இருபது பைசா தான். அந்த இரு பைசாலாம் எங்களுக்கு லட்சம் ரூபாய்க்கு சமம் பத்துக்க. அதெல்லாம் பணக்கார வீட்டு பிள்ளைகள் தான் வச்சிருக்கோம். எங்களை மாதிரி பிள்ளைகள்லாம் வச்சிருக்காது. இந்த பொங்கல் தீபாவளியோட இந்த சொந்தக்காரவே எல்லாரும் கொடுப்பாங்க, அது சில பிள்ளைகளுக்கு கிடைக்கும். எங்களை மாதிரி அனாதை பிள்ளைகளுக்கு அதுவும் கிடையாது. இந்த ஐசெல்லாம் வாழ்க்கையில சாப்பிடுவோமா அப்படிலாம் நினைச்சு பார்ப்போம். மத்த பிள்ளைங்க சாப்பிடுறதெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்ப்போம். நான் தமிழ் எல்லாம் எங்களுக்கும் காலம் வரும், அப்ப வாங்கி சாப்பிடுவோம் நட்டி அப்படின்னு நாங்க ஒருத்திக்கு ஒருத்தி தேத்திக்கிடுவோம். கற்பனையிலேயே அந்த ஐஸை சாப்பிட்டுக்கிடுவோம். இப்ப நம்ம துட்டு கொடுக்கட்டாலுமே ஐஸ்காரனாச்சும் ஐஸ் கொடுக்காத. ஏன்னா நம்ம கிட்ட பணம் இருக்கு, பேர் இருக்கு, புகழ் இருக்கு. அதனால கேட்ட ஒண்ணு கொடுத்துட்டாங்க. ஆனா அன்னைக்கு இதே மீனாதான் ஐஸ்கார வண்டி பின்னாடியே ஓடுவேன். இறக்கப்பட்டாது ஒண்ணு தூக்கி வீசிட மாட்டாரா, இல்ல அந்த பிஞ்சு ஐஸையாவது கொடுத்துட மாட்டாரான்னு பின்னாடியே ஓடுவேன்.
ஊர் முழுக்க சுத்தி கால் வலிச்சதா மிச்சமா இருக்கும். ஐஸ்கார் பாட்டில போயிருவாரு. ஆனாலும் எவ்வளவு பட்டாலும் மானம் சூடு வராதுங்க மாதிரி மறுநாள் ஐஸ்கார் வந்தோடனே அதே வண்டிக்கு பின்னாடி ஒரே ஓட்டம். இன்னைக்காவது தந்துட மாட்டாரான்னு. இதெல்லாம் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேனே, உனக்கு இதெல்லாம் புரியவா போதே? பணத்திலே பிறந்து பணத்திலே வளர்ந்து பீஸா பர்கர்னு தின்னு வளர்ந்தவகிட்ட போய் என் பழைய கதையை சொல்லிட்டு இருக்கேன் பத்தியா. சரி வா, குவார்டர்ஸ்க்கு போ, நேரம் ஆயிட்டு. ஐஸ் தின்னுட்டே வா, பிடிக்கலன்னா என்கிட்ட தான் நான் தின்னுக்கிடுவேன். ஏன்த புரியல? எல்லாம் புரியுது. யாரத்த சொன்னா நீங்க பணம் இல்லாட்டாலும் ஃப்ரெண்ட்ஸா ஒன்னா இருந்தீங்க. நீங்க நிஜமாவே கோடீஸ்வரி. நான் கோடீஸ்வரியா பிறந்தேன். ஆனா என்னை சுத்தி யாருமே நல்லவங்க இல்ல. அனாதையா வாழ்ந்தேன். நாதாத்த ஏழை. என்னை பார்த்து சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கும் ஆள் இல்ல, இல்ல உனக்கு இது வேணுமா வேண்டாமான்னு கேட்கறதுக்கும் நாதி இல்ல. எல்லாத்தையும் வாங்கி கொண்டு போட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க, ஆடு மாடுக்கு போட்ட மாதிரி. நீங்க பணம் இல்லாதனால கஷ்டப்பட்டீங்க, நான் பணம் இருந்ததுனால கஷ்டப்பட்டேன். எனக்கு நடந்த கொடுமைலாம் ரொம்ப ஏராளம். சரி விடு, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு பொண்ணு தரேங்கிற ஒரு பொக்கிஷம் உனக்கு கிடைச்சிருக்க. இதுக்கு மேல என்ன வேணும்? அதான் எனக்கு பயமா இருக்கு. அவங்க கிட்ட நீ உண்மையெல்லாம் சொன்னா. வாயை மூடிக்கிட்டு இருன. சில விஷயங்களை சொல்லலாம், சில விஷயங்களை சொல்லக்கூடாது. சில விஷயங்கள் சொன்னா நல்லது, சில விஷயங்கள் சொல்லாம இருந்தா நல்லது. நீ சொல்றனால பொண்ணு தர உன்னை வெறுக்க மாட்டான். ஆனா அவனால அதை தாங்கிக்க முடியாது. அதான் காரணம். அவனை சந்தோஷமா இருக்க விடு. உனக்கு அவனை பத்தின நிறைய உண்மைகள் தெரியாது. தெரிஞ்சா உன் இதயமே வெடிச்சிரும். தயவு செய்து நான் சொல்றதை கேளு. அவன்கிட்ட எதையுமே சொல்லாத. அவனை அதிகமா லவ் பண்ணு, அவன்கிட்ட ஆசை பாசமா இரு, அவன் பிடிச்ச மாதிரி பண்ணு, அது போதும். அவனை மாதிரி உலகத்துல பாவப்பட்ட பையன் அந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. அவனை பத்தி தெரிஞ்சனா உனக்கு ரத்த கண்ணீரே வந்துரும். சத்தம் கட்டாம இரு என்ன. சரி வா, குவார்டர்ஸ்க்கு போலாம். தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெருப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அத்தை, என்ன சாங் அத்தை? நாட்டுப்புற சாங். என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு நெஞ்சு குலுங்குதடி. அல மச்சான் வந்துச்சே. மச்சான் என்ன? எனக்கு சதிசு மச்சான், உனக்கு உன் பொண்ணு தர மச்சான், அதுதான் அர்த்தம். மச்சானா அதான் எங்க நாட்டு சிறப்பு. கட்டுக்க போறவன மச்சான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நாங்க அப்படி கூப்பிடும் போது அந்த பயலுக்கு வர சந்தோஷம் இருக்க, அடே எங்க அப்பா பெருசா சாதிச்ச மாதிரி. நீ சந்தேகமா இருந்தா வேணா பொண்ணு தள்ளி மச்சான்னு கூட்டு பாரு. அத்தை கூட்டு பாரு. அத்தை, இந்த மாதிரி சேலெல்லாம் கட்ட முடியுமா? இதான் நம்ம கலாச்சாரம், இப்படிதான் கட்டணும். ஆனா இப்ப யாரும் கட்டதில்ல. மச்சான் நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கும். அவனை கூப்பிடுற மாதிரி நினைச்சு பாரு.
என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெருப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
அப்ப இதெல்லாம் நடந்துச்சா?
இதுக்கு மேலேயும் நடந்தது.
அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ஏதோ மச்சான்னு சொல்ல வந்தியே,
அது அது
சொல்லவே இல்ல.
போங்க மச்சான் போங்க, இதுக்குதான் நான் சொல்ல மாட்டேன்னு.
நீ வேற இப்ப பார்த்து நான் பஸ்ல இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். என்ன அப்படி கூப்பிட்டு இருக்கலாம்ல, எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன்.
அதான் சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா சொல்லல. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் என்ன?
அதுக்கப்புறம் என்னவா, அதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே இருக்குது. ஆமா, அப்புறம் என்ன நடந்தது தெரியுமா?
சொல்லு, என்ன நடந்தது?
அத்தை, இந்த மாதிரி நம்மளும் சேலை கட்டணும் அத்தை. கெட்டிட்டா போச்சுது. ஆனா டூயட்லாம் பாட வேண்டியது இருக்கும்னு. மச்சான பாத்தீங்களா தட தட தட்ட அந்த மாதிரி சேலை கட்டி வயக்காட்டுக்கு மச்சானுக்கு சோறு கொண்டு போற மாதிரி நினைச்சு பாரு, எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? அப்பா, நீங்க சதீஷ் மாமாக்கு கொடுத்திருக்கீங்க அப்படிதானே? இவ என்ன எப்ப பார்த்தாலும் என்னையே ரோல் மாடலா பாக்குறா. இதெல்லாம் மீனா குட்டி தான் பண்ணிருக்கா. அத நம்ம பண்ணதா சொல்லிருவோம். ஆமா ஆதிரா, சதீஷ் மாமா கஷ்டப்பட்டு வயக்காட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாவ. நான் இப்படிதான் கண்டாங்கி சேலைய கட்டிக்கிட்டு தூக்கோலையில சோத்த வச்சுக்கிட்டு சதீஷ் மச்சான் சதீஷ் மச்சான் சோறு கொண்டு வந்திருக்கேன் சாப்பிட வாங்கன்னு சொல்லுவேன். மாமா போலீஸ் வேலை தானே பார்த்தாங்க. அப்பப்ப புத்திசாலிங்கதை நிரூபிச்சிரா. எப்பமாவது வயக்காட்டுக்கு போவல்ல அது. அப்ப சரி, அதுக்கப்புறம் நீ இப்படி ஊழில உடல கேள்வி கேட்டா எனக்கு மறந்துடும். நான் சொல்றதை மட்டும் கேட்கணும். அதுக்கப்புறம் என்ன, ஏ மீனா வந்துட்டியா அப்படின்னு சதீஷ் மாமா சொல்லுவாங்க. இப்ப அப்படியான்னு கேளு, அப்பதான் கதை சொல்லும் போது இன்ட்ரெஸ்டா இருக்கும். நான் ஊடில பேசினாதான் உங்களுக்கு மறந்துருதே. இங்க பாரு, நீ புத்திசாலிதான், அதுக்காக ஓவர் புத்திசாலியால இருக்காத. சொன்னதை செய்.
சொல்லுங்க அத்தை. மச்சான் சாப்பிட வாங்கன்னு சொல்லுவேன். நீ வருவங்க நான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு சதீஷ் மாமா சொல்லுவாங்க. அப்புறம் என்ன, வயக்காட்டுல உட்காந்து அந்த ஓடையில உட்காந்து தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும். அதுல கையை கழுவிட்டு எனக்கு ஒரு வாய் அவளுக்கு ஒரு வாய், எனக்கு ஒரு வாய் அவளுக்கு ஒரு வாயின்னு சோறு உருட்டுவா. அப்புறம் நான் துப்பாக்கி தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துருவேன், அவ்வளவுதான். சதீஷ் மாமா உங்களுக்கு உருட்டிலாம் விடுவாங்களா? அத்தி யாருக்கு தெரியும். ஆமா ஆமா, உருட்டிலாம் விடுவாங்க. அத்தை நினைச்சு பார்த்தாலே சந்தோஷமா இருக்குதே. நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பீங்க. நான் இப்ப உங்களை நினைச்சு பார்த்தேன் அத்தை. சூப்பரா இருக்கீங்க அத்தை. Is it? S அத்தை. அந்த கண்டாங்கி சேலையில நீங்க எப்படி இருப்பீங்க நினைச்சு பார்த்தேன். அப்படி தூள் கலப்புறீங்க. ஐயோ, நீங்களும் சதீஷ் மாமா என்ன டூயட் பாடுறீங்க. என்னை விட இவ பயங்கரமான ஆளா இருப்பா போலுக்க. பயங்கரமா கற்பனை பண்ணிருக்கா. நல்லா இருந்ததோ? நான் வெறும் கற்பனை தானே பண்ணினேன், நீங்க வாழ்ந்துட்டே வந்திருக்கீங்க. அதான் நான் கற்பனை பண்ணதையும் நான் வாழ்ந்ததையும் சொல்லட்டுமா? இப்போ நான் அதே மாதிரி இருக்க போறேன். Yes you continue. இங்க பாருங்க, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆமா சொல்லிப்புட்டேன். ஆதிரா நல்லாவே இல்ல, என்ன விட்டுரு ஆதிரா. ஐயா அத்தை நல்லாதான் தான் இருக்குது. மச்சான கூப்பிடுங்க. எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வராத மாதிரியே தோணுது. எதுக்கும் காஸ்டியூம் மாத்தி பார்க்கட்டா? சரி, உங்களுக்கு இது பிடிக்கலன்னு நினைக்க. சரி இருங்க, நான் காஸ்டியூம் மாத்தி விடுதேன். அத்தை மச்சான்னு கூப்பிடுறதுக்கு பத்து பத்தமும் பக்காவா இருக்குது. சரி நீ சொன்ன சரியாதான் இருக்கும். மச்சான், சதீசு மச்சான், மச்சான பாத்தீங்களா? வளதாரு தோப்புக்குள்ள. அத்தை சதீசு மாமா பக்கத்து வயல்ல நிக்க வச்சுக்க, அங்க போங்க. இவளுக்கு இதே பொழப்பா போச்சு. நான் நிக்கிற இடத்துல அவ நிக்கிறதே கிடையாது பத்துக்க. ஆமா அத்தை. ஏ மச்சான் சீக்கிரம் போங்க அத்தை. பயவுல சத்தம் கொடுக்கான்னு பாத்தியா? மச்சான் அத்தி பயவுல போலீஸ்காருக்கு பக்காவா தான் மேக்கப் போட்டுட்டு இருக்கா. எப்படி தே மாமா? பரவாயில்ல, போலீஸ் ட்ரெஸ்ல தான் நல்லா இருந்தாவே. இருந்தாலும் இந்த பய உள்ளே இந்த ட்ரெஸ்ல பாக்கும்போது நல்லா தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி இப்படிலாம் பார்த்தது இல்ல பாத்துக்க. ஐயோ அத்தை என்கிட்டயே பேசிட்டு இருந்தா எப்படி? மாமாவை கூப்பிடுங்க. பயவுல பாத்துக்கிட்டு தானே இருக்குது. ஐயோ அத்தை கதைப்படி இன்னும் மாமா உள்ள வரல. நீங்க கூப்பிட்டாதான் உள்ள வருவாங்க. ஓ இவரு வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமாக்கோ? ஐயோ மச்சான், என்ன உன் மாமாக்கு இந்த கதையில காது கேட்காதோ? ஐயோ அத்தை காமெடியா கூப்பிடாதீங்க, காதலோட கூப்பிடுங்க, அப்பதானே மாமா திரும்பி பாப்பாங்க. என்கிட்ட என்ன இருக்கு அதானே வரும். ப்ளீஸ் அத்தை காதலோட கூப்பிடுங்க அத்தை. மச்சான்
மீனா,
பயவுலகி கேரக்டர்ல உயிர் வந்துட்டு எப்படி கலக்குங்க மச்சான். சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட வாங்க. தூதுவளையிலை அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமன்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூங்காம நீ விளக்கு தூண்டி விட்டு எரிய விட்டு ஓ முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
மீனா, மீனா,
அத்தி, ஆதிரா எங்க இருக்க? அத்தை எப்படியாவது சமாளிச்சிருங்க, மாமா பாசத்துல வந்திருக்காங்க. பைய உள்ள மாட்டி விட்டுட்டு நினைக்க. ஆத்தி என்ன என்னங்க
இது யா மீனாவா?
ஏங்க அப்படி ஒரு சந்தேகம்?
யா மீனாவா?
அதுக்கு ஏன் மேல மூச்சு வாங்குதீங்க? நானே தான். இங்க பாருங்க, இதுக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்ல, உங்க அக்கா அம்மாவை தான் காரணம். பையவுள்ள கோத்து விட்டுட்டு போயிட்டாலே. என்னங்க எப்ப பாப்பீர அப்படியே பாருங்களேன்.
யா மீனாவா? யா மீனாவா?
அதான் சொன்னேனே, மேல் மூச்சு வாங்காதீங்கன்னு சொன்னேனே. அத்தி சமாளிப்போம். யார் பேச்சு கேட்டாலும் என் காதில் கேட்பதெல்லாம் உன் பேருதான், எத்தான் உன் பேருதான். கலக்குறீங்க கோத்து விட்டுட்டு கலக்குறனவா? நான் இதந்து எப்படி தப்பிக்கலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் சதீசுமாமா காதல் கொஞ்சம் ஓவர் தான். ஆமா இல்ல,
அடி இத்தனை நினப்பு என் மேல இருந்தும் எட்டி போகலாமா? கட்டுப்பாடு இருந்தும் கட்டுக்கு முன்னே ஒட்டி கொள்ளலாமா? முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்?
சத்தமிட்டா உன் நிலைமை என்னாகும்? துதியில அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போறே மணிக்கணக்கா. தொண்டாமணி விளக்க தோண்டி விட்டு எரிய வச்சு ஓ முகத்தை பார்க்க போறே நாள் கணக்கா. அத்தை கலக்கிட்டீங்க அத்தை, தப்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டி. அடுத்து நீதான் வா, நான் ஓடுறேன். என் டைம் முடிஞ்சு போச்சு, நான் வரட்டா?
வரட்டாவா? அப்போ கஞ்சி கிஞ்சி ஊத்தல?
எங்க இது நிஜம் நம்பிட்டியோ? சும்மா கற்பனை பண்ணி பார்த்தோம். ஐயா பய உள்ள நம்பிட்டு
கற்பனையோ கனவோ அது எனக்கு தெரியாது. நீ உன் கையால எனக்கு கஞ்சி ஊத்துற. பாரு, இந்த மேல உன்னை பார்த்ததே நான் கிடையாது. நான் இப்ப நானாவே இல்ல. மரியாதையா கஞ்சி ஊத்திட்டு போற.
இப்படிலாம் மிரட்ட கூடாது சொல்லிவிட்டேன்.
யாரும் வரமாட்டாங்க. ஒழுங்கு மரியாதையா உன் கையால எனக்கு கஞ்சி ஊத்துற.
நீங்க இத உண்மைன்னு நம்பிட்டிய அதான்.
இது உண்மைதானே?
ஐயா பச்சை புள்ளையா இருக்கீல்ல, நானும் ஆதிராவும் கற்பனை பண்ணி பார்த்தோம். இந்த மாதிரி சேலை கட்டி, இந்தந்த மாதிரி வயக்காட்டுக்கு உங்களுக்கு கஞ்சி கொண்டு வந்து, இந்தந்த மாதிரி பாட்டுலாம் படிச்சுட்டு, இந்தந்த மாதிரி வந்த மாதிரியே போயிடலான்னு இந்தந்த மாதிரி வந்தோங்க. அவ்வளவுதான். அதை நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டீங்க.
பயவுள்ள இன்னும் பச்சை பிள்ளையாவே இருக்குது. இந்த மாதிரிலாம் நடக்காது. ரொம்ப கற்பனை பண்ணி சந்தோஷப்படுறாதீங்க என்ன?
சந்தோஷப்பட கூடாதா?
ஆ, இதெல்லாம் கனவுலயும் நடக்காது, புரியுதா? இந்த மாதிரி கற்பனை பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும். இப்படிதான் கற்பனையில தான் உலகம் போய்கிட்டு இருக்கு.
ஆனா நான் கற்பனையை நிஜமாக்க போறேன், புரியுதா?
பய உள்ள வில்லங்கமா யோசிக்குது. ஆதிரா என்னை எப்படியாச்சும் காப்பாத்திரு. இது ஒன் டைம் தானே. பய உள்ள கோர்த்து விட்டுட்டாலே.
இப்ப பாரு, அதை நான் அப்படி நிஜமாக்க போறேன்.
வேண்டாம், அழுதுருவேன்.
நீ அழுதாலும் பரவாயில்ல, அடம் பிடிச்சாலும் பரவாயில்ல, இந்த சேத்துல கடந்து உருண்டாலும் பரவாயில்ல, நான் இதை நிஜமாக்க போறேன். எனக்கு அந்த போலீஸ் உத்தியோகத்தை விட இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படியே வாழ்ந்துறான்னு முடிவு பண்ணிட்டேன். நீ இங்க இருந்து அந்த உலகத்துக்கு போகவே கூடாது. இனிமே நம்ம இந்த உலகத்தை தான் இருக்கணும்.
அண்ணா, எனக்கு அங்க ஏகப்பட்ட வேலை இருக்குது.
அந்த வேலையெல்லாம் மூட்டை கட்டி வை. இனி இந்த உலகத்திலே இருந்துருவோம். ஜாலியா இருக்கும் மீனா.
ஆதிரா!
விட மாட்டேன்.